பாலி அப்புறம் பார்த்து தாய்லாந்து டூர்லாம் போனீங்கன்னா பேக்கேஜில் வந்து காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம தங்குற அறை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் உணவு வந்து கொடுத்துட்றாங்க. அங்கே விதவிதமாக உணவுகள் இருக்கும். மற்ற இரு வேளைகள் மதிய நேர சாப்பாடும் நைட் நேரம் டின்னரு லஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியே தான் சாப்பிட வேண்டி வரும். வெளியெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பாலியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு 550 ரூபா கொடுத்தோம்னா அவங்க ஊர் காசு வந்து 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஆனால் அங்கத்தோட உணவுகள் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தங்கின இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது டூரிஸ்ட் பார்ஸ்ட்டு இருக்கக்கூடிய இடம், நிறைய டூரிஸ்ட்டு பிளேஸுங்க அங்கே. அங்கே நிறைய ஹோட்டல் இருக்கிற இடம். அங்கே போய் 3 நாள் தங்கியிருந்தோம். அங்கே பக்கத்தெல்லாம் பார்த்து எல்லாமே விலை டபுள் மடங்காக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் இருந்துச்சுங்க. அங்கெல்லாம் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ரொட்டி இதெல்லாம் வாங்கினோம்னா 2 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா அந்த மாதிரி. ஒரு சாதா நம்ம இந்தியன் தோசை வேணும்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு தான் விற்றாங்க. நாங்கள் அதை சாப்பிட்டு, ஏன்னா 2-3 நாளில் வந்து காசு வந்து நிறைய செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்த ஒரு ஹோட்டலில் வந்து தங்கியிருந்தோம். அது பக்கத்தில் தான் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் இருந்துச்சுங்க. ஃபேமஸாக இருக்கக்கூடிய இந்தோனேஷியாவோட நம்பர் 1 ஹோட்டல் இந்த ஹோட்டல் தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளோட விலை வந்து 10,000 ரூபாய். ஒரு நூடுல்ஸ் 10,000, ஜூஸு எல்லா ஐட்டம் இருக்குங்க அங்கே. ஸ்டஃப்டு எல்லாமே இருக்குது, டெசார்ட்டு எல்லாமே இருக்குது. எல்லாமே ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. 10,000 10,000 நம்ம ஊர் காசுக்கு 55 ரூபாய் தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கே மொத்தமாக நாங்கள் 5 பேர் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு மொத்தம் 500 ரூபா நம்ம ஊர் காசுக்கு ஆச்சுங்க. அவ்வளோதாங்க. நல்லா இருந்துச்சு, சாப்பாடுலாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி தேடி நம்ம கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி காசு வந்து வேஸ்டேஜ் ஆகிடும் நிறைய. அதனால் வந்து ஒரு பட்ஜெட் டூர் நம்ம போகிறவங்க வந்து தேடணும். இஷ்டத்துக்கு வந்து போய் சாப்பிட்டோம்னா காசு அதிலே கரைஞ்சிடும். மற்றபடி பேக்கேஜில் எல்லா செலவுகள் வந்தாலும் இது கொஞ்சம் பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.